ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். பசித்தோருக்கு பசியாற்றும் சேவையாக RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவை திட்டம் 2019 COVID-19 corona காலத்தில் தொடங்கப்பட்டது. இன்று வரை நன்கொடையாளர்களின் தயவில் தடைபடாது நடந்து வருகிறது. இப்பொழுது நிலவி வரும் சூழ்நிலையில் கடுமையான வெயில் தாக்கம் இருப்பதால் 300 மில்லி நீர் பாட்டிலுடன் பசியாற்றும் சேவையை இன்று முதல் ராம்ஜி டிரஸ்ட் முன்னெடுத்திருக்கிறது. இதற்கு அருள்கொடையாளர்களின் கொடையே முக்கிய காரணமாக திகழ்கிறது. இந்த சேவை சாலையோரங்களில் உள்ள சாதுக்கள், மாற்றுத்திறனாளர்கள், கைவிடப்பட்ட ஆதரவற்று சாலையில் இருக்கும் நபர்களை தேடிச் சென்று வழங்கும் திட்டமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ராம்ஜி பொதுநல அறக்கட்டளையின் கீழ் பல வகையான சேவையில் இந்த சேவையும் ஒன்று. இந்த சேவை தடைப்படாது நடந்திட நீங்களும் உதவிடலாம். உதவிகளுக்கு வருமான வரி விலக்கு 12AA மற்றும் 80G உள்ளது. தாங்கள் இல்லங்களில் நடக்கும் விசேஷ காலங்களிலும் பண்டிகை காலங்களிலும் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் திதி நாட்களிலும் இந்த சேவைக்கு நீங்கள் உதவிடலாம். உதவிகள் இவ்வளவுதான் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கட்டாயமில்லை. ஒரு நபருக்கு உணவும் நீரும் வழங்கிட ரூபாய் 50 வரை செலவாகின்றன. நன்கொடையாளர்கள் அள்ளி கொடுத்தாலும் சரி, கிள்ளி கொடுத்தாலும் சரி, தொடர்ந்து இந்த சேவை தடைப்படாது நடந்திட அருட்கொடையாளர்கள் உதவுங்கள். ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். எதுவும் எம்முடையதல்ல, எல்லாம் உம்முடையதே அருளாளா அருணாச்சலா. இன்றைய உணவு தயாரிக்க உதவிய சகோதரி சரஸ்வதி கிருஷ்ணசாமியும் களப்பணி மேற்கொண்ட விஜயலட்சுமி வெங்கடபூபதிக்கும் நன்றி.